இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திமுக குழுவினரிடம் பேச்சு நடத்த நேற்று மாலை அறிவாலயத்திற்கு திருமாவளவன் வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் வரவில்லை. அவரது புறக்கணிப்பு குறித்து அமைச்சர் துரைமுருகன் கூறுகையில், சில தலைவர்களுக்கு சில வேலைகள் இருக்கலாம் என்றார். ஆனால் 2 தனி தொகுதி ஒரு பொது தொகுதி என்பதில் திருமாவளவன் பிடிவாதம் காட்டுவதுதான் இழுபறிக்கு காரணம் என அறிவாலய வட்டாரம் சொல்கிறது. இதற்கிடையில் நேற்று முன்தினம் கட்சி நிர்வாகிகளுடன் விடிய விடிய திருமாவளவன் ஆலோசித்தார். அப்போது நிர்வாகிகள் சில விஷயங்களை திருமாவளவனிடம் கூறியுள்ளனர். ஒவ்வொரு தேர்தலிலும் நம் ஓட்டு வங்கி அடிப்படையில் தொகுதிகள் ஒதுக்கவில்லை என்ற வருத்தம் தொடருகிறது. லோக்சபா தேர்தலில் 3 தொகுதிகள் என்பதில் சமரசம் கூடாது. திமுக குழுவில் உள்ள அமைச்சர்கள் நம் கோரிக்கையை முதல்வர் கவனத்திற்கு எடுத்து சொல்வதில்லை என்ற சந்தேகம் எழுகிறது. எனவே முதல்வர் ஸ்டாலினை திருமாவளவன் சந்தித்து பேச வேண்டும் என நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த காரணத்தால் தான் அறிவாலயத்தில் நேற்று நடந்த பேச்சுக்கு திருமாவளவன் போகவில்லை என தெரிகிறது. இந்நிலையில் தாம்பரத்தில் நடந்த கூட்டத்தில் திருமாவளவன் பேசினார். திமுக கூட்டணியில் முதல்கட்ட பேச்சில் 3 தனி தொகுதி ஒரு பொது தொகுதி வேண்டும் என கூறியிருந்தோம். அடுத்த கட்டமாக இன்னும் பேசவில்லை. 4 தொகுதிகள் கேட்டது உண்மை. அதில் 3 தொகுதிகள்தான் தேவை என்ற அடிப்படையில் எங்களது கருத்தை கூறியுள்ளோம். விரைவில் தொகுதி பங்கீடு உறுதி செய்வோம் என்று அவர் கூறினார்.